வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை தங்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனை பெரிய அளவில் வெடித்துவிட்டால் அது குறித்து முறையான விசாரணை நடத்தாமல் மூடி மறைத்து அதை மடைமாற்றும் வேலையை தான் செய்வார்கள். அதே வேலையைத்தான் இப்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திலும் திமுக அரசு துரிதப்படுத்தி வருகிறது. இதற்கு தமிழக பாஜக annamalai ஒரு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். நேற்று தனக்குத்தானே சாட்டியடி கொடுத்த கையோடு அவர் வெளியிட்டுள்ள ஒரு பதிவில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி எஃப்ஐஆர் விவகாரத்தில் அரசியல் இருப்பதாகவே நான் கருதுகிறேன். குறிப்பாக பாதிக்கப்பட்ட ஒரு நபர் காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்த போது அதை ரகசியமாக வைக்கப்படும். ஆனால் கல்லூரியில் படிக்கும் ஒரு மாணவி என்று கூட பார்க்காமல் அந்த எஃப்ஐஆரை காவல்துறையினர் அப்பட்டமாக வெளியிடுகிறார்கள். அப்படியென்றால் இந்த விஷயத்தை இவர்கள் திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. இதன் பின்னணியில் ஞானசேகரன் என்ற திமுக நிர்வாகி மட்டுமல்லாமல் வேறு யாரோ பெரிய அரசியல் புள்ளி இருக்கிறார். இதைத்தான் அந்த மாணவி அந்த ஞானசேகரன் தன்னை நெருங்கிய போது யாரோ ஒருவர் அவருக்கு கால் பண்ணியதாகவும் அவரிடத்தில் இவர் சார் சார் என்று சொன்னபடி சிறிது நேரம் பேசியதாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்போது இதன் பின்னணியில் இருந்த அந்த நபரை மறைக்கும் முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால்தான் மீடியாக்களை சந்தித்த சென்னை கமிஷனர் மாணவி விவகாரத்தில் திமுக நிர்வாகி ஞானசேகரன் மட்டுமே இருப்பதாக திரும்ப திரும்ப சொல்கிறார். காரணம், இந்த வழக்கை அவர்கள் நீட்டிக்க விரும்பவில்லை. இதன் பின்னணியில் இருப்பது அரசியல் புள்ளி என்பதால் இது பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்க தொடங்கிவிடும். அதன் காரணமாகவே ஞானசேகரனோடு இந்த வழக்கை முடித்துவிட காவல்துறை திட்டமிடுகிறது. அதோடு அமைச்சர் செழியன் மாணவியே நேரடியாக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தது போல் கூறுகிறார். ஆனால் சென்னை கமிஷனரோ கல்லூரி மூலம் புகார் அளிக்கப்பட்டதாக சொல்கிறார். இப்படி இரண்டு பேரும் முரண்பாடான தகவலை சொல்கிறார்கள். இதன் மூலம் யாரையோ இவர்கள் மூடி மறைக்க முயற்சிப்பது நன்றாக தெரிகிறது. ஆனால் இதனை தமிழக பாஜக விடப்போவதில்லை. இதன் பின்னணியில் வேறு யாரும் இல்லை என்று சொல்லி மாணவி வழக்கை தமிழக அரசு மடைமாற்றம் செய்துவிட முடியாது. அதோடு இந்த விவகாரத்தில் திமுக அரசு தலையிட்டு வழக்கை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர திட்டமிட்டால் நாங்கள் விடமாட்டோம். இதன் பின்னணியை சட்டத்தின் மூலமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம் என்று annamalai தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் இந்த மாணவி வழக்கினை உடனடியாக மூடி மறைக்கும் முயற்சியில் திமுக ஈடுபட்டால் இதன் பின்னணியில் இருக்கும் மர்மத்தை பாஜக களமிறங்கி உடைக்கும் என்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. இப்படி திடீரென்று annamalai சந்தேக தீயை பற்ற வைத்திருப்பதால் திமுக வட்டாரம் பதட்டமடைந்திருக்கிறது. இந்நிலையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை தாமாக முன்வந்து சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துள்ளது. இன்று இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு வரும் ஞானசேகரன் குறித்து அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒரு முக்கிய சீக்கிரட்டை வெளியிட்டார். அதாவது தமிழக காவல்துறை முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டது மிகப்பெரிய தவறு, இது சட்ட விரோதமானது. ஆனால் அது குறித்து இதுவரை காவல்துறை தங்களது தவறை ஒத்துக்கொள்ளவில்லை. இந்த விவகாரத்தை திசை திருப்பும் முயற்சியில் மட்டும் அனைவரும் ஈடுபட்டு வருவது நன்றாக தெரிகிறது.
குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் மொபைல் நம்பர், பெற்றோரின் பெயரை யாராவது வெளியிடுவார்களா? இது காவல்துறையின் பொறுப்பின்மையை தான் காட்டுகிறது. அப்படியென்றால் இந்த வழக்கை சிதறடிக்க வேண்டும் என்ற வேலைகள் நடப்பதையே இது வெளிப்படுத்துகிறது என்று வாதம் செய்த அரசு வழக்கறிஞர், ஓய்வு பெற்ற நீதிபதி கண்காணிப்பில் இது சம்பந்தமாக சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும். முக்கியமாக இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான ஞானசேகரன் என்பவரை கைது செய்த போலீசார் பின்னர் விடுவித்துள்ளார்கள். இவ்வளவு பெரிய குற்றம் செய்திருக்கும் ஒரு நபரை கைது செய்துவிட்டு யாராவது விடுவிப்பார்களா? அப்படி என்றால் யாரோ பெரும்புள்ளிகள் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும். அந்த அழுத்தம் காரணமாகத்தான் மாணவியை பலாத்காரம் செய்த ஒரு நபரை கைது செய்த காவல்துறையினர் விடுவித்திருக்கிறார்கள். அதையடுத்து இந்த விவகாரம் ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய பிறகுதான் மீண்டும் அவரை கைது செய்துள்ளார்கள். அந்த வகையில் கைது செய்யப்பட்டுள்ள இந்த ஞானசேகரன் அரசியல் ரீதியாக செல்வாக்குள்ள நபர் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் அவரது பின்னணியில் அரசியல் இருக்கிறது என்று கூறியுள்ள வழக்கறிஞர், இந்த மாணவி வழக்கை அரசியலுக்கு அப்பாற்பட்டு மனசாட்சிப்படி விசாரணை நடத்த வேண்டும், அப்போதுதான் இதற்கு நீதி கிடைக்கும் என்றும் வாதம் செய்திருக்கிறார். அதனால் இந்த மாணவி வழக்கை காவல்துறையும் தமிழக அரசும் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர திட்டமிட்டாலும் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கத்தின் பின்னணியில் இருக்கும் சீக்ரெட்டை வெளியில் கொண்டு வராமல் விடமாட்டார்கள் போல் தெரிகிறது.